நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கை கறவை மாடுங்க. அதுவும் ரெண்டுமே ஒரு ஆறு ஆறு பல்லில் அருமையான ஒரு செவலை கிடேரிங்க. ரெண்டுமே சூப்பர் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே மடியாம்போர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இளங்கன் மாடுன்னு தான் சொல்லணுங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சா அப்படின்னு தான் சொல்லணுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு மடியாம்போர்ஸில் மாடு ரெண்டுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல மடி செட்டுங்க. ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு தானுங்க. அருமையான மாடு, வளர்ப்புக்கு ஃபேட்டு அந்த மாதிரி எல்லா ஜம்முன்னு எல்லா வகையிலையுமே இந்த மாடு ஒரு அருமையான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட தனித்தனி டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோங்க. பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இளம்பொருள் சுழி சுத்தமான கிடேரிக்கு நம்ம காட்டு கிடேரிக்கு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு ரெண்டுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறும் பன்னெண்டு லிட்டரு குறையில்லாமல் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் வரைக்கும் நம்ம சூதானம் பண்ணுற பொறுத்து கறக்குங்க. கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டரில் குறையாதுங்க. ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மடியாம்போர்ஸ். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க எந்த அளவுக்கு நல்ல ஒரு மடியாம்போர்ஸ்னு. கண்டிப்பாக ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு விடாமல் கறக்குங்க. கொம்பும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெள்ளை கொம்புங்க. பார்த்தா பெயிண்ட் அடித்த மாதிரி தெரியும். பெயிண்ட்டு அந்த மாதிரி சுண்ணாம்பு எதுவுமே அடிக்கலைங்க. கொம்பே அது கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் தானுங்க. பிள்ளையில் அட்டகாசமான மாடுங்க. நான் ஃபேட்டும் அதே மாதிரி தான். நான் நல்ல ஒரு அருமையாக ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு. நல்ல வால் தொகையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற முப்பத்தொம்பது ரூபா விலை ஃபிக்ஸ்டு கிடையாது. கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு அந்தளவுக்கு மடி செட்டில் நல்ல தோல் நைஸும் அதே மாதிரி எந்த அளவுக்கு தோல் நைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த இது கறக்க வரைக்கும் கறந்துட்டு விற்றீங்கனாலும் இந்த மாடு கண்டிப்பாக ஒரு லாபமாக தான் இருக்குங்க. சினை ஊசி போட்டிங்கன்னா அடுத்த ஈத்துக்கெலாம் நல்ல ஒரு பணமாகக்கூடிய மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, வளர்ப்புக்கேற்ற மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. தண்ணி தீவனமெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ ரெண்டு மாடுமே அந்த அளவுக்கு தண்ணி தீவனம் எடுத்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாடும் பார்த்திங்கன்னா ஒரு செவலையில் ஆறு பல் தானுங்க. ஆறு பல் ரெண்டாம் நீத்து கிடாரிங்க. நல்ல மடியாம்போர்ஸு ரெண்டுமே அதே மாதிரி குணம் அருமையான குணம்ங்க. கால் அணைக்கவோ அந்த மாதிரி எந்த ஒரு தேவையும் இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஃபுல் கேரண்டிங்க. இந்த ரெண்டு மா இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. ஃபஸ்ட்டு மாட்டோட விலை முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்கிறோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கிடேரியோட விலை முப்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோங்க. ரெண்டு மாட்டோட விலையுமே கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மிகவும் ஒரு கம்மியான விலையில் நல்ல வளர்ப்புக்கேற்ற ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.